உன் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லையே என்று கவலைப்படாதே. இன்னும் எத்தனை காலங்கள்தான் நானும் காத்திருக்க வேண்டும் என்று நினைக்காதே. எல்லாவற்றிற்கும் பதிலோடு தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். இறைவனிடம் மனதிற்குள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நடந்த எதுவும் சாதாரணமாக நடந்துவிடவில்லை. பல வலிகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ சோதனைகளை கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றாய். எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் வாழ்கின்றாய். காத்திருந்தது போதும். அத்தனையும் இப்பொழுது நீ நினைத்தபடியே கைகூடி வரும். நீ நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக என்னுடைய அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் நடக்கப் போகின்றது. மனதில் விரக்தியோடு இருக்கும் உன்னோடு பேசத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். விரக்தியை எல்லாம் விட்டுவிடு. இந்த முருகனுடைய துணையோடு உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இப்பொழுது மாறும். உன் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்களை நீ அனுபவித்தாயோ அதைவிட பல மடங்கு இன்பத்தை இப்பொழுது நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய மனதிற்குள் ஆழமாக ஊன்றி இருக்கின்ற விதையாகிய அந்த நம்பிக்கை இப்பொழுது துளிர்விட்டு வளர்ந்து பக்தி என்னும் நீரை ஊற்றி நீ வளர்த்ததால் வெற்றிக்கனியை உனக்கு பரிசாக கிடைக்க தயாராகிவிட்டது. உலகத்தை படைக்கும் சக்தியை கொண்ட நான் உன்னுடைய வாழ்க்கையை இன்பமயமாக்க முடியாதா என்ன? உன்னை படைத்திருக்கும் நான் உனக்கு நல்வாழ்க்கையை கொடுக்க முடியாதா என்ன? செல்வ செழிப்பான வாழ்க்கையை இப்பொழுது நீ வாழ்வாய். எந்த முன்னேற்றமும் இல்லையே என்று கவலை கொள்ளாதே. எல்லா முன்னேற்றமும் இப்பொழுது உனக்கு வர கிடைக்க காத்திருக்கின்றது. வானளவுக்கு நீ உயரப் போகின்றாய். உன்னுடைய எண்ணங்களின் மேன்மையும் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மையும் எப்பொழுதும் உன்னை உயர்வான நிலைக்கு வாழ வைக்கும். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வீண் போகாது. மிகுந்த நம்பிக்கையோடு நீ இனி உன் வாழ்க்கையை வாழலாம். எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு சமாளித்து கொண்டு வாழும் நீ இனிமேல் மிகுந்த உயரிய நிலையை நிச்சயம் அடைவாய். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு இனிமேல் நீ வாழ்வாய். பொறுமை, நிதானம் என்கின்ற மனப்பக்குவத்தை இப்பொழுது நீ பெற்றுவிட்டாய். இது உன்னை எல்லளவும் கீழே விழ வைக்காது. காலமெல்லாம் நீ இன்பமயமாக வாழத்தான் இது வழிவகையை செய்யும். எத்தனையோ பிழைகளையும் தவறுகளையும் செய்து வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற பாடத்தை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது புத்திசாலியாக நீ மாறிவிட்டாய். உன் மனதிற்குள் அழுது கொண்டிருக்கும் நீ இனிமேல் வெளிப்படையாக சிரிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உன்